அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் சிம்ம ராசி அன்பர்களுக்கு சுக்கிரன் புதன் பெயர்ச்சி பலன்கள் காணலாம். கடந்த ஐப்பசி மாதம் எட்டாம் தேதி முதல் சிம்ம ராசிக்கு சுகஸ்தானமான நான்காம் வீட்டிலே புதன் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். மார்கழி மாதம் பதினேழாம் தேதி வரை கோச்சாரத்திலே நான்காம் வீட்டிலே புதன் வரும்போது குடும்பத்திலிருந்து சுப காரியங்கள், சுப நிகழ்வுகள் அல்லது நீங்கள் கல்யாணத்துக்கு, காது குத்துக்கு, வீடு கிரகப்பிரவேசத்துக்கு சென்று வந்திருக்கலாம். கமிஷன், புரோக்கர், தரகர், முதலீடு இல்லாத தொழில் வேலை செய்து கொண்டிருப்பவர்கள் கடந்த இரண்டு மாத காலமாக சிம்மராசி என்பதற்கு ஓரளவு பரவாயில்ல. குருபகவான் பார்வையில் புதன் அமர்ந்திருக்கும் போது சிம்ம ராசி அன்பர்களுக்கு சுகக்கேடு இல்லாமல் ஓரளவு நாட்களை கடந்திருக்கலாம். மாம மச்சான்களிடம் ஒரு சிலருக்கு கருத்து வேறுபாடு வந்திருக்கும். சிம்ம ராசிக்கு ஆறாவது வீட்டிலே சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்வது பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா பரபரப்பாக இருந்திருக்கும், சுறுசுறுப்பாக இருந்திருப்பீங்க. உங்களுடைய வேலை சர்வீஸ் பணியில் இருக்கக்கூடியவர்களுக்கு ப்ரமோஷன், உயர் பதவி கடந்த மாதம் கிடைச்சிருக்கலாம். அதே மாதிரி வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைச்சிருக்கலாம். கோச்சாரத்திலே ராசிக்கு ஆறு ஏழு பத்தாம் வீட்டிலே சுக்கிரன் வரும்போது அவருடைய பலன் அசுர குருவின் பலனை கொடுத்து விடுவார். நண்பர்களெல்லாம் எதிரியாக மாறுவார்கள், நம்பியவர்களெல்லாம் துரோகம் செய்வார்கள். ஆறாம் வீட்டிலே குரு செவ்வாய் பார்வையில் சுக்கிரன் அமர்ந்திருக்கும் போது சிம்ம ராசி என்பதற்கு ஓரளவு சாதகம். வேலையும் சரி, தொழிலும் சரி, வருமானமும் சரி, நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நாட்கள் போயிட்டுருக்கும். அதே மாதிரி மின் சாதன பொருள், T V, fridge, bulb, cellphone, computer இப்படி ஏதாவது ஒன்று ரிப்பேர் ஆகி பழுது பார்த்து அதுக்கு செலவெல்லாம் ஏற்பட்டிருக்கும். ரிஷப ராசிக்கும் துலா ராசிக்கும் அதிபதியானவர் சுக்கிரன். நவகிரகங்களில் அசுரகுரு, கலத்தரக்காரகன். தற்போது தென்மேற்கு வானில் சூரியன் அஸ்தமனத்துக்கு பிறகு நடு உச்சி வானத்திற்கு கொஞ்சம் கீழே சாய்வான கோணத்தில் சுக்கிரனை தரிசனம் செய்யலாம். சுய ஒளி கிரகம் சுக்கிரன். புதனை வந்து எல்லோருமே எளிதில் தரிசனம் செய்ய முடியாது.
கடலோர பகுதியில் இருப்பவர்கள் சூரிய உதயத்துக்கு பிறகு புதனை தரிசனம் செய்யலாம். வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி டிசம்பர் மாதம் முப்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு சுக்கிரன் பெயர்ச்சி ஆகிறார். தமிழ் வருடப்படி குரோதி வருஷம் மார்கழி மாதம் பதினைந்தாம் தேதி திங்கட்கிழமை முதல் தை மாதம் பதினைந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை வரை ஒரு முப்பது நாட்களுக்கு ஆட்சி பெற்ற சனியுடன் சுக்கிரன் வந்து சஞ்சாரம் செய்வார். தை மாதம் ஐந்தாம் தேதி வரை செவ்வாய் பகவானுடைய எட்டாம் பார்வையில் சுக்கிரன் சனி. இது வந்து கவனிக்கப்பட வேண்டியது. செவ்வாய் சுக்கிரன் நேர்பார்வையில் இருந்தாலும் சரி, செவ்வாய் பார்வையில் சுக்கிரன் அமர்ந்தாலும் சரி, எதிர்பாலினவர்களால் அசிங்கம், அவமானம், தொல்லை, தொந்தரவு, கெட்ட பெயர் இதெல்லாம் ஏற்படும். காதலித்து வீட்டை விட்டு ஓடி போய் தன்னுடைய சொந்தக்காரருக்கு ஒரு தலைகுனிவை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு இந்த செவ்வாய் சுக்கிரன் பார்வை சேர்க்கை. ஜனவரி மாதம் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு புதன் பெயர்ச்சியாகிறார். பத்தொம்போது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மகர ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். ஒரு பதினெட்டு நாட்கள் சிம்ம ராசி என்பதற்கு பூர்வ புண்ணியஸ்தானமான ஐந்தாவது வீட்டிலே புதன் சஞ்சாரம் செய்ய போகிறார். சுக்கிர பெயர்ச்சியும் புதன் பெயர்ச்சியும் எந்த மாதிரியான பலாபலன்களை சிம்மராசி என்பதற்கு கொடுக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. சிம்ம ராசி அன்பர்களுக்கு மூன்று பத்தாம் வீட்டின் அதிபதி சுக்கிரன். தைரிய வீரிய சகோதர சகாய தொழில் ஜீவன கர்மஸ்தானாதிபதியாக சுக்கிர பகவான் வருகிறார். சனியுடன் சுக்கிரன் கூட்டு சேர்ந்து சஞ்சாரம் செய்யும்போது உங்களுக்கு களத்திராதிபதி களத்திரஸ்தானத்திலே ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். களத்திராதிபதி சுக்கிரன் சனியுடன் கூட்டணி சேரும்போது கணவன் மனைவிக்குள் அந்நியோன்யம் பிரியம் அதிகரிக்கும். ஏழாவது வீட்டிலே சுக்கிர பகவான் வரும்போது வாழ்க்கை துணைக்கு சளி, காய்ச்சல், இருமல் இந்த மாதிரி சிறு சிறு உடல் உபாதை தொந்தரவுகளை தரும். ஏழாம் வீட்டிலே சுக்கிரன் வரும்போது எதிர்பாலினவர்களால், குறிப்பாக வந்து பெண்களால், குடும்ப பெண்கள் மூலமே அக்காவாக இருக்கலாம், தங்கச்சியாக இருக்கலாம், அம்மாவாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், பாட்டியாக இருக்கலாம், அல்லது நீங்கள் பெற்ற பிள்ளையாக கூட இருக்கலாம். குடும்ப பெண்களே உங்களை அசிங்க அவமானப்படுத்தலாம்.
ஏழாம் வீட்டிலே சுக்கிரன் வருவது சிம்ம ராசி என்பதற்கு எதிர்பாலினர்கள் வழியில் அடுத்த முப்பது நாட்களுக்குள் ஒரு அவப்பெயர், கெட்ட பெயர், அசிங்க அவமானம் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. ஏழாம் வீட்டிலே சனியுடன் சுக்கிரன் கூட்டணி சேரும்போது கூட்டு தொழில் மூலம் அதிக நன்மை பெறலாம். கூட்டாக வியாபாரம், பிஸ்னஸ், ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த காலகட்டம் கூட்டாளிகள் உதவி கிடைக்கும். உங்களுக்கு ஒன்று ரெண்டு ஐடியா தெரியலனாலும் உங்கள் நண்பர்கள் உங்களுக்கு வந்து ஐடியா சொல்லுவாங்க. பிரிந்த நட்பெல்லாம் இப்பெல்லாம் வந்து ஒன்று கூடும். இளைஞர்களுக்கு காதல் மலரும். காதல் திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்பு உண்டு. குறிப்பாக வந்து சிம்மராசியில் பூர நட்சத்திர பெண்கள் காதல் திருமணம் செய்யாமல் இருப்பது நல்லது. காதல் திருமணம் செஞ்சீங்கன்னா உங்கள் மாமனார் மாமியாரிடம் உங்களுக்கு செவ்வாய் திசை வரும்போது சண்டை போடாமல் அவங்களிடம் விட்டு கொடுத்து அனுசரித்து மதிப்பு மரியாதையுடன் நடந்து கொள்ள வேண்டும். ஏன்னா பூர நட்சத்திர பெண்களுக்கு காதல் திருமணத்தால் விவாகரத்து, டைவர்ஸு, பிரிஞ்சு போகிற மாதிரியான நிலை ஏற்படுகிறது. அதனால் வந்து காதல் விவகாரங்களில் நீங்கள் வந்து கவனமாக இருக்கணும். மூன்று பத்தாம் வீட்டின் அதிபதி ஏழாம் வீட்டிலே வரும்போது எதிர்பாலினவர்கள் நட்பு உண்டு. பெரும்பாலும் வந்து தகாத உறவு, கெட்ட பழக்க வழக்கங்கள் இல்லாமல் பார்த்து கொள்வது நல்லது. இதில் வந்து குடும்பத்திலேயே வந்து சண்டை சச்சரவுலாம் ஏற்படுத்திவிடும். சிம்ம ராசிக்கு இரண்டு எட்டாம் வீட்டிலே ராகு கேது சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்னொரு நான்கு மாத காலம் இருக்கிறது. இரண்டாம் வீட்டிலே கேது அமர்ந்திருக்கும் போது வார்த்தையால், பேசுகிற பேச்சால் தகராறு வரும். எட்டாம் வீட்டிலே ராகு அமர்ந்திருக்கும் போது வீணான அவப்பெயர், கோர்ட்டு கேஸு, வில்லங்கம் இப்படி வந்து சேர்த்தி விடுவார். சிம்ம ராசி என்பர்கள் எதுலேயும் ஒரு கண்ணை வச்சிங்க. மார்கழி மாதம் பதினேழாம் தேதி முதல், அதாவது ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி முதல் பத்தொன்பதாம் தேதி வரை ஒரு பதினெட்டு நாட்களுக்கு சிம்ம ராசிக்கு ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்திலே புதன் சஞ்சாரம் செய்யும்போது உங்கள் குழந்தைகளால், உங்கள் பிள்ளைகளால் தொல்லை தொந்தரவுகள் வரும். திடீர்னு எதிர்பாராமல் மனைவி குழந்தைகளை நினைத்து குழப்பம் அடைவீர்கள், கஷ்டப்படுவீங்க. ஏன்னா ஐந்தாவது வீட்டிலே புதன் வரும்போது மனசை போட்டு ஒரு குழப்பு குழப்புவார். மாம மச்சான்களிடம் இந்த கால நேரத்தில், அதாவது ஜனவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி வரை சிம்மராசி அன்பர்கள் மாமா மச்சான்களிடம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நீங்கள் அவங்களிடம் ஏமாறலாம், அல்லது அவங்க உங்களை ஏமாற்றலாம். உங்கள் குழந்தைகளுக்கு கை காலில் பிப்பு, அரிப்பு, பாதத்தில் வெடிப்பு, சேற்றுப்புண், இந்த மாதிரி தோல் சார்ந்த வியாதிகளும் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சிம்ம ராசி அன்பர்களுக்கு நான்கு ஒன்பதாம் வீட்டின் அதிபதி செவ்வாய் பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்திலே வக்கர நேசகதியில் சஞ்சாரம் செய்கிறார். தை மாதம் ஐந்தாம் தேதி வரை நீங்கள் எதிலும் கொஞ்சம் நிதானமாக இருக்கணும். சொத்து வாங்கிறது, வீடு கட்டுறது, வண்டி வாகன போக்குவரத்தில் இப்படி வந்து எல்லா விஷயங்களிலும் நீங்கள் வந்து கவனமாக இருக்கணும். இரவில் நன்றாக படுத்து உறங்குங்கள். இரவு உறக்கம் குறையும். தேவையில்லாமல் தொண தொணன்னு அதிக நேரம் விழித்திருந்து பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய நிலை சிம்ம ராசி அன்பர்களுக்கு ஏற்படும். குருபகவான் வக்கரகதியில் நல்ல நிலையில் இருக்கிறார். பெரும்பாலும் தை மாதம் இருபத்தி ஒம்பது வரை தந்தையார் ஆதரவு உண்டு. பணம் வந்து சேமித்து கொள்ளலாம். உங்களுடைய பேங்க் பேலன்ஸ் வந்து உயரும். குரு நல்ல நிலையில் தொழிற்ஸ்தானத்தில் இருக்கும்போது புதிய தொழில் தொடங்கலாம். அது சுக்கிர பகவானுடைய வீடாக இருக்கும்போது சுக்கிரன் சம்மந்தப்பட்ட தொழில் வந்து புதிதாக தொடங்கினீங்கன்னா அதிக லாபம் வருமானத்தை கொடுக்கும். இதை வந்து சிம்மராசி என்பவர்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கான்பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.